உனக்கு இந்த தாலி பொருத்தம் இல்ல. என் பாசக்கார அம்மா, அம்மா நீ பிறந்த தாய் வீடோ சொந்தம் இல்ல. மணிக்கு இந்த சின்னஞ்சிறு வயதினில உனக்கு மாலை பொருத்தம் இல்ல. என் பொறுமைசாலி என் தாயே, நிக்கி நீ பிறந்த மாதா வீடோ சொந்தம் இல்ல. இந்த சின்னஞ்சிறு வயதினில நீ தாலி அறக்க நன்னு, இந்த சின்னஞ்சிறு வயதினில நீ தாலி அறக்க நன்னு. என் பொறுமைசாலி அம்மா, நிக்கி உனக்கு அந்த ஈசனிட்ட கட்டளையா. மணிக்கு இந்த சின்னஞ்சிறு வயதினில நீ மாங்கல்யம் அறக்க நன்னு. எம்மா உனக்கு அந்த சண்டாள இட்ட கட்டளையா. உன் மாங்கல்யம் அறக்க நன்னு, உன் மாங்கல்யம் அறக்க நன்னு. எம்மா உனக்கு அந்த சண்டாள இட்ட கட்டளையா.